Udaiyar மூன்றாம் பாகம் நூற்றி இருபத்தி ரெண்டாவது அத்தியாயம் மேலே தொடர்கிறது. நல்லது, உன் நடவடிக்கைகள் அற்புதமாக இருக்கின்றன. ராஜராஜி, நீ ராஜேந்திர சோழனின் உளவாளியாக இருக்க எல்லா தகுதியும் பெற்றிருக்கிறாய். இதுவரை நான் என்ன தெரிந்து கொண்டேன் என்றால், நீ இதுவரை ராஜேந்திரரை சந்திக்கவே இல்லை என்பதுதான். சரியா? சந்திக்க நினைத்திருந்தால் பெரிய விஷயமல்ல. ஆனால் சந்திக்க வேண்டிய அவசியம் இல்லை. என் வருகை அவருக்கு தெரிந்துவிட்டது. நான் இங்கே என்ன செய்ய வேண்டும் என்ற கட்டளையும் எனக்கு இருக்கிறது. உங்களை வேவு பார்க்க அவர் அனுப்பவே இல்லை. உங்களுக்கும் மன்னருக்கும் இடையில் நுழைகின்ற எண்ணம் நெல் முனை அளவும் அவருக்கு கிடையாது. உங்களை அவர் பெரிதும் மதிக்கின்றார். சக்கரவர்த்தியின் பல சுமைகளை நீங்கள் வாங்கிக் கொள்கிறீர்கள் என்பதை அவர் நன்கு புரிந்து வைத்து கொண்டிருக்கிறார். அவருக்கு பிரம்மராயர் மீது கோபம் இருக்கிறது. ஆனால் அருண்மொழி பட்டனுக்காக அதை விழுங்கிக் கொள்கின்றார். அவருக்கு அந்தணர்கள் மீது கடும் கோபம் இருக்கிறது. பிரம்மராயரையும் மீறி அந்தணர்கள் செயல்படுவதாக நினைக்கின்றார். அது ஒரு தனி குழுவாக இந்த சோழ தேசத்திற்கும் தனக்கும் சம்பந்தமில்லை என்று விலகிக்கொண்டு, அதே சமயத்தில் சோழ தேசத்தின் எல்லா வளங்களையும் அனுபவித்து கொண்டிருக்கிறார்கள் என்று நினைக்கின்றார். திருவள்ளம் புறப்படும் போது கூட அவர் வந்தியத்தேவரோடு பேசிக்கொண்டிருந்ததை குந்தவையார் தெரிவித்தார்கள். அத்தை குந்தவையாருக்கு முழங்கால் வலி, வயதாகிவிட்டதல்லவா? நான் தைலம் தடவி உருவி விட்டேன். நன்றாக தூங்கினார்கள். பிறகு எழுந்து எனக்கு முத்துமாலை அணிவித்தார்கள். சில பொற்கழங்களை கொடுத்தார்கள். வந்தியத்தேவருக்கு கழுத்து வலியாம், தைலம் தடவ சொன்னார்கள். அவர்கள் இருவரும் பேசுவதையும் கேட்டேன். அந்தணர்கள் வெறுமேதானே இருக்கிறார்கள், கோயில் கணக்கை அவர்களை எழுத சொன்னால் என்ன என்று இளவரசர் ராஜேந்திரர் கேட்டாராம். அதற்காக பொது கரணத்தாரையும் கிராம கரணத்தாரையும் எதற்கு தொந்தரவு செய்ய வேண்டும்? இங்குள்ள அந்தணர்கள் எழுத படிக்க தெரிந்தவர்கள்தானே, அவர்களை எப்படி கணக்கு எழுத வேண்டும் என்று கற்றுக் கொடுத்து அவர்களை அரசு பணிக்கு முற்படுத்த வேண்டும். காலையில் மறவர்களும் சிற்பிகளும் வேலைக்கு வரும்போது அந்தணர்களும் வந்துவிட வேண்டும் என்று கட்டளையிட்டால் தவறா என்று குந்தவையிடம் சொன்னாராம்.
குந்தவையார் வேண்டாம், வீண் வம்பு செய்யாதே என்று எச்சரித்தாராம். ஆனால் வந்தியத்தேவர், இது தேவைப்படும் என்று நினைக்கின்றேன். அவன் வம்பு செய்வதாக எனக்கு தெரியவில்லை. எல்லோரும் கோயில் பணியில் பங்கெடுப்பதென்றால் அந்தணருக்கும் பங்கு இருக்க வேண்டுமல்லவா? அந்தணர்களை கோயில் கணக்கு எழுத உபயோகப்படுத்தி கொள்ள வேண்டுமென்று நான் பிரம்மராயரிடம் சொல்கின்றேன் என்று சொன்னாராம். சரி, அந்தணர்களுக்கு பீடை பிடித்தது என்று குந்தவையார் அலுப்பாக சொன்னதை கேட்டேன். வெளியே வந்து யோசித்து பார்த்தபோது இது சாதாரண விஷயமல்ல என்று புரிந்தது. ஒருவேளை ராஜேந்திரரின் கட்டளை போல அந்தணர்கள் கோயில் பணிக்கு வந்தால் கணக்கு எழுத வேண்டும் என்று நிர்பந்திக்கப்பட்டால் என்ன ஆகும் என்று கவலையாக இருக்கிறது. உங்களை சந்திக்கும் போது இது பற்றி பேச வேண்டும் என்று எண்ணியிருந்தேன். பேசிவிட்டேன். இந்த ராஜேந்திரர் ஓயமாட்டார் போல் இருக்கிறதே. எதற்கு இத்தனை பிடிவாதம்? ஏன் இந்த பாரபட்சம்? கருமாரர்களின் உரிமைகளை அந்தணர்கள் எதிர்த்தார்கள் என்பதற்காகவா இத்தனை வேகம் காட்டுகிறார்? இல்லை தேவி, அரசு செய்யும் முடிவுக்கு எந்த ஜாதியினரும் குறுக்கே நிற்கக்கூடாது என்று தெள்ள தெளிவாக ராஜேந்திரர் கூறுகிறார். ஒரு கோயில் கட்டுவதில் பல்வேறு பிரச்சனைகள் ஏற்பட போகின்றன. ஜாதி பிரச்சனையை கொண்டு வந்து நிறுத்துவானேன்? இதோ நேற்று முன்தினம் பிடுங்கிய முதல் கல் புரண்டு வேகமாக உருண்டு கீழே வந்து ஒரு ராஷ்டிரகூட அடிமை வீரனை அடித்து சாய்த்து கொன்றுவிட்டது. அடிமை வீரர்கள் துவண்டு போனார்கள், அழுதார்களாம். எங்கோ பிறந்து எங்கோ வளர்ந்து எங்கோ இறந்து போகின்றானே என்று நெஞ்சில் அடித்து கொண்டு கதறினார்கள். அவன் மனக்கேதம் தீர்ப்பதற்கு ராஜேந்திரர் நிசும்பசூதினியின் பிரசாதமும் நெய்விளக்கும் அனுப்பியிருக்கின்றார். பஞ்சவன் மாதேவி தொடர்ந்தாள். அனுப்பி என்ன, போன உயிர் வருமா? இப்படி எத்தனை உயிர்கள் இந்த கோயில் கட்டுவதில் இறக்கப் போகின்றன. உயரம் உயரம் என்று திரை சிலையை பிரித்து வைத்துக்கொண்டு எல்லோரும் வியக்கின்றோமே. மேலே நின்று வேலை செய்கின்றவன் கால் தவறி கீழே விழுந்தால் என்ன ஆவான்? மலையிலிருந்து கல் புரண்டது போல உச்சியில் இவர்கள் ஏறி வைக்கின்ற ஒரு கல் சரிந்து கீழே விழுந்தால் என்ன ஆகும்? எத்தனை பேர் மடிவார்கள்? யாருக்கெல்லாம் ஊனம் ஏற்படும்? இப்படி ஒரு நிலைமை ஏற்பட்டால் இதற்கு என்ன விதமாக மாற்று ஏற்பாடு செய்ய போகின்றோம்? என்ன சாரம் கட்டி எடுத்து போகப் போகிறோம்? எதில் கட்டப் போகின்றோம்? யார் ஏறப்போகிறார்கள்? எப்படி கல்லை ஏற்றப் போகின்றோம்?
சாரம் கட்டி ஒரு வரைபடம் இருந்தது, கவனித்தாயா? எப்படி சுற்றி சுற்றி மேலே போக வேண்டும் என்று அதில் படம் வரைந்திருந்தார்கள். மனிதர் ஏறுவதே சிரமமாக இருக்க அங்கே கல்லெடுத்து கொண்டு போய் யார் வைப்பது? அந்த கல் தவறி விழுந்தால் கீழே இருக்கும் யானை அல்லவா சாகும்? யானையே சாகும் என்றால் மனிதருடைய கதி என்ன? இப்படி நினைக்க நினைக்க ஆயிரம் பிரச்சனைகள் கண்முன் தோன்றுகின்றன. ஆனால் ராஜேந்திரர் அந்தணர்களை எப்படி வறுத்தெடுப்பது என்று யோசித்து கொண்டு இருக்கிறார். இது மிக தவறு என்று தோன்றுகிறது. இதை எதிர்த்து கேட்டால் நான் பொல்லாதவனாக ஆகிவிடுகின்றேன். சிற்றன்னை என்று அழைத்து விடுவாரோ என்று பயமாக இருக்கிறது. திருவல்லம் கோட்டைக்குள் ராஜேந்திர சோழன் பறவையோடு இருக்கிறாரா அல்லது வெளியே கூடாரம் எடுத்து தங்கியிருக்கிறாரா? இல்லை, கோட்டைக்குள் தான் இருக்கிறார். கோட்டைக்குள் நுழையும் போதே வழியில் பரவையாரை சந்தித்து பல்லக்கிலிருந்து இறங்கி தேரில் ஏறிக்கொண்டு ஊர் மக்கள் பார்த்த வண்ணம் கையசைத்து அரண்மனைக்குள் நுழைந்திருக்கிறார். திருவல்லத்தில் இருக்கின்ற பரம்பரை பரம்பரையான அரசு குடும்பங்கள் ராஜேந்திரரை வரவேற்று பெரிய மரியாதை செய்திருக்கிறார்கள். அந்த மரியாதையில் சரிசமமான பங்கு பரவையாருக்கும் போயிருக்கிறது. பரவையாருக்கும் ஆரத்தி கரைத்து நெற்றியில் இட்டு குளவை போட்டு கும்பம் காட்டி வரவேற்பு கொடுத்திருக்கிறார்கள். அந்தணர்கள் கும்பம் ஏந்தி வந்தபோது ராஜேந்திரர் அந்த கும்பத்தை தொட்டாராம். பரவையாரையும் தொடு, நீ தொட்டு வரவேற்பை ஏற்றுக்கொள் என்று சொன்னாராம். பரவையார் தயங்கி ஏற்றுக்கொண்டாராம். ஆக அவ்வளவு துரிதமாக செய்தி உனக்கு வருகிறதா? இல்லை அம்மா, நான் ஒரு செய்தி அனுப்பினேன். செய்தி சொன்னவன் போன போது வரவேற்பு நிகழ்ந்து கொண்டிருந்தது. வந்தவன் இந்த செய்தியை சொன்னான். நீ என்ன செய்தி அனுப்பினாய்? கருமார்கள் கேட்கும் எந்த கோரிக்கையும் நெல்முனை அளவும் கருமாருக்கோ கருமாரின் ஒரே குடியான சிற்பிக்கோ மரத்தச்சர்களுக்கோ தங்க நகைகள் செய்யும் ஆசாரிகளுக்கோ நெசவாளர்களுக்கோ உதவி செய்யாது என்று பெருந்தச்சர் உரக்க சொன்னதை அவருக்கு சொன்னேன்.
பெருந்தச்சருக்கு இதில் பிடித்தமில்லை என்பதை அவருக்கு விளங்குமாறு என் சேவகனை பணித்தேன். அதாவது விராட் புருஷனின் ஒரே குடியில் பிறந்த வெவ்வேறு வகை தொழில்களை செய்கின்ற இந்த கல் தச்சர், மரத்தச்சர், தங்க நகை செய்வோர், புடவை நெய்வோர் இவர்களுக்கிடையே ஒற்றுமை இல்லை என்பதை சொன்னேன். இதை சொல்வதில் என்ன லாபம்? பஞ்சவன் மாதேவி வியப்போடு ராஜராஜியை பார்த்து கேட்டாள். இந்த பிரச்சனை பூதாகரமாகாது, அவர்களே அழிந்து விடுவார்கள். அது தவிர மூன்று சலுகைகள் சக்கரவர்த்தி ராஜராஜர் கொடுத்திருப்பதால் அது இப்போதைக்கு போதுமானது என்பதையும் மெல்லியதாக என் அபிப்பிராயமாக சொல்லி வைத்தேன். அடே அப்பா, சோழ அரசியல் தலைக்கோழிகளிடம் சிக்கியிருக்கிறது என்று பிரம்மராயர் கவலைப்படுவது சரிதான். பெண்கள் ஆட ஆரம்பித்து விட்டார்கள் என்று அவர் அடிக்கடி புலம்புகிறாராம். அதிகாரச்சி முத்தான பொன்னங்கையை பார்த்தால் அவருக்கு கோபம் வருகிறதாம். இன்னுமா இருக்கிறாய் என்று கேட்கிறாராம். என்றேனும் நீ பிரம்மராயரை சந்தித்தால் அநேகமாக வாள் உருவி உன்னை கண்ட துண்டமாக வெட்டி போட்டு விடுவார். அது அவ்வளவு எளிதல்ல தாயே. என்னை வெட்டுவதாக இருந்தால் எனக்கு ஒரு வாளை கொடுத்துவிட்டு வெட்டு என்று சொல்வேன். போர் போர் பயிற்சியும் உண்டா? தற்காப்பு பயிற்சி உண்டு. எங்கு கற்றாய்? புத்த பிட்சுகளிடம். எப்பொழுது? காஞ்சிபுரத்தில். புத்த பிட்சுகள் போர் பயிற்சி தருகிறார்களா? இல்லை, தற்காப்பு பயிற்சி தருகிறார்கள். சாதுவான ஒரு புத்த பிட்சுவை எவரும் அடித்து வீழ்த்துவிட முடியாது. அந்த அடியை தடுப்பது எப்படி என்றும் எப்படி அடித்தால் எதிரி சாய்வான் என்றும் தெரியும். எங்களுக்கு ஆறு மாத காலம் ஒரு புத்த பிட்சு இதை போதித்தார். நடனமாடுவர்களுக்கு தற்காப்பு கலை வெகு நன்றாக வரும் என்று சொல்லி எளிமையாக கற்றுக் கொடுத்தார். கோபமில்லாது இருந்தால் பலமாக தாக்கலாம், தாக்குதலை தடுக்கலாம் என்பதுதான் இதன் முதல் பாடம். ராஜராஜி, உன்னை காஞ்சிபுரத்திலிருந்து இங்கு வரவழைத்தது பிசகுதான். இல்லை தாயே, நீங்கள் வரவழைக்கவில்லை, ராஜேந்திரர் கட்டளையால் வந்தேன். என்ன, ராஜேந்திரர் என்றால் உனக்கு மயக்கமா? அப்படி இல்லை தாயே, நீங்கள் வேறு விதமாக கேள்வி கேட்கிறீர்கள். நான் தேவரடியார் என்பதால் அவரோடு நான் சல்லாபித்திருப்பேனோ என்று சந்தேகப்படுகிறீர்கள்.
என் தாயும் என் பாட்டியும் என் சித்தியும் தேவரடியாக இருந்து பல வேதனைகளை அனுபவித்திருக்கிறார்கள். காஞ்சிபுரத்தில் உள்ள அந்தணர்களாலும் சைவர்களாலும் பல்வேறு வேதனைக்கு உள்ளாகி இருக்கிறார்கள். அவைகளை தட்டி கேட்க சரியான அமைப்பு இல்லாமல் இருந்தது. காஞ்சிபுரத்தில் உள்ள புத்த பிட்சுகள் இதை தட்டி கேட்டார்கள். நீங்கள் செய்வது தவறு என்று சுட்டிக்காட்டினார்கள். மறுத்து எகிரிய ஒரு அந்தண கும்பலை சில புத்த பிட்சுகள் சேர்ந்து அடித்து துவைத்தார்கள். அப்பொழுதுதான் புத்த பிட்சுகளின் வலிமை எனக்கு புரிந்தது. என்னை போன்று பதினாறு பெண்கள் புத்த பிட்சுகளுக்கு அருகே போய் பாடம் சொல்லித் தரும்படி கேட்டு கொண்டோம். அவர்களுக்கும் பயிற்றுவித்தார்கள். எதற்காக? புத்த மதத்தில் மாற வேண்டுமென்றா? சைவத்தை உதற வேண்டுமென்றா? இல்லை, புத்த பிட்சுகள் ஒரு காலும் அப்படி கேட்கவில்லை. சமணர்கள் அப்படி கேட்பார்கள் என்று கேள்விப்பட்டிருக்கிறேன். ஆனால் புத்த பிட்சுகள் வேறு மாதிரி புத்தரை புரிந்து கொண்டு புத்த பிட்சு ஆவதுதான் நல்லதே தவிர வெறுமே கட்டி இழுப்பதால் எந்த லாபமும் இல்லை. கும்பல் சேர்ந்தால் ஒரு மதம் எந்த விதத்திலும் உயர்வாகி விடாது என்று புரிந்து வைத்திருக்கிறார்கள். நீ சைவமாகவே இரு, ஆனால் பௌத்தர்களை துன்புறுத்தாதே. பௌத்தம் ஒரு பெரிய விஷயம். புத்தர் அவதாரம் என்று சொல்லப்படுகிறது. அதுவும் தவிர அதுவும் தவிர சக்கரவர்த்தி ராஜராஜ சோழரின் மகள் சந்திரமல்லி புத்த மதத்தில் சேர்ந்து மாதேவடிகள் என்று பெயர் மாற்றிக்கொண்டு தலைமை புத்த பிட்சுவாக இருப்பது பற்றி அவர்களுக்கு மிகுந்த சந்தோஷம், கர்வம். புத்தருடைய கருணையால் தான் இது ஏற்பட்டது என்று சொல்கிறார்கள். தெற்கே இலங்கையில் செழித்தது போல காஞ்சியை தலைமையாக கொண்டு புத்த மதம் வளரும் என்று நம்புகிறார்கள். ஜாதி சண்டை முடிந்தது. இப்பொழுது மத சண்டை துவங்கிவிட்டதல்லவா? இந்த பரதகண்டம் என்ன கதியாக போகிறது? இந்த சோழ தேசம் என்ன கதியாக போகிறது என்று எனக்கு தெரியவில்லை. அம்மா, மாறுதல் என்பது இயல்பான விஷயம். பௌத்தம் என்ற விஷயமே அந்தணர்களுக்கு எதிராக தோன்றியிருக்குமோ என்று கூட புத்த பிட்சுகளுக்கு நடுவே விவாதம் நடப்பதுண்டு. கடவுள் என்ற பெயரால் வடக்கே உள்ள அந்தணர்கள் மிக பெரிய மோசடிகள் நடத்தி இருப்பதால் அதை எதிர்க்க கடவுளே புத்த அவதாரம் எடுத்து வந்தார் என்று அவர்கள் பேசிக்கொள்கிறார்கள். அதை கதையாகவும் சொல்கிறார்கள். அப்படியா? ஆமாம் அம்மா, புத்தர் ஜாதக கதைகள் என்று ஒன்று உண்டு.
புத்தர் பல நூறு பிறவிகள் எடுத்து பல நூறு உயிர்களாக வாழ்ந்திருக்கிறார் என்று அந்த ஜாதக கதைகளில் சொல்லப்படுகிறது. ஒரு கதை சொல்லேன். பஞ்சவன் மாதேவி அமர்ந்த பஞ்சனையிலேயே ராஜராஜியும் அமர்ந்து கொண்டாள். மற்ற சேவடிகள் மெல்ல விழி உயர்த்தினார்கள். ஆனால் அது பற்றி கவலை இல்லாமல் ராஜராஜி பேசத் துவங்கினாள். புத்தர் ஒரு முறை மிக வலிமையுள்ள ஒரு எருதுவாக பூமியில் பிறந்தார். அவரை நேசித்த ஒரு குடியானவனிடம் போய் கட்டுப்பட்டு நின்றார். ஊரில் எவருக்கும் கட்டுப்படாத அந்த முரட்டு எருது வலிமை மிக்க மிருகம் தனக்கு கட்டுப்படுவதைக் கண்டு அந்த குடியானவன் மிக மகிழ்ந்தான். அதை தடவி தடவி மிக பொக்கிஷமாக வளர்த்து வந்தான். தனக்கு என்ன தின்பண்டம் கிடைத்தாலும் அதை ஓடிப்போய் அதற்கு கொடுத்து அதன் அருகே அமர்ந்து சாப்பிடுவான். அதோடு நிறைய பேசுவான். அந்த எருதும், அதாவது புத்தரும், அவன் பேச்சை கேட்டு ரசித்து கொண்டு இருப்பார். குடியானவனுக்கு ஒரு சமயம் வறுமை ஏற்பட்டது. காசில்லாத நிலைமை ஏற்பட்டது. நான் என்ன செய்வேன் என்று எருதிடம் போய் அழுதான். அந்த எருது பேசத் துவங்கியது. குடியானவன் ஆச்சரியப்பட்டான். என்னால் பேச முடியும், நீ கவலைப்படாதே. நான் நூறு மூட்டை நெல் வண்டிகள் இழுப்பேன் என்று ஊர் மக்களிடம் சொல். ஊர் மக்கள் முடியாது என்று சொல்வார்கள். பந்தயம் கட்டு. வயலையும் வீட்டையும் பந்தயமாக வை. பதிலுக்கு அவர்களிடம் நூறு பொன் கேள். உன் வயலும் வீடும் நூறு பொன்னை விட அதிகம். எனவே அவர்கள் பந்தயத்திற்கு ஒத்துக்கொள்வார்கள். நான் நூறு வண்டிகள் இழுப்பேன், உனக்கு நூறு பொற்காசுகள் சன்மானமாக கிடைக்கும் என்று சொல்லிற்று. அந்த குடியானவன் சந்தோஷம் அடைந்தான். எருதுகளின் பின்னால் வரிசையாக நூறு வண்டிகள் பூட்டினான். கிராமத்தார் வியப்பாக பார்த்தார்கள். அந்த நூறு வண்டிகளையும் என்னுடைய எருது இழுக்கும் என்று சொன்னபோது சிரித்தார்கள். பந்தயம் கட்டினார்கள். எருது சொன்னது போல், அதாவது புத்தர் சொன்னது போல், பந்தய பணம் நூறு என்றும், தோற்றால் அவனுடைய வீடு நிலம் கிராமத்திற்கு எழுதி வைக்க வேண்டும் என்றும் சொல்லப்பட்டது. பந்தயம் கையெழுத்தானதும் அந்த குடியானவன் எருதிடம் போனான். ஏ எருதே, உனக்கு எவ்வளவு சோறு போட்டிருப்பேன், எத்தனை கொண்டாடியிருப்பேன், எப்படியெல்லாம் குளிப்பாட்டியிருப்பேன். உனக்கு நன்றி என்று ஒன்று இருந்தால் மிருகமே, அத்தனை வண்டிகளையும் இழு, உடனே இழு என்று சொன்னான்.
எருது அசையவில்லை. சுளீர் சுளீர் என்று அடித்தான். எருது அசையவில்லை. நாயே பேயே என்று திட்டினான். எருது அசையவில்லை. ஊர் மக்கள் சிரித்தார்கள். அவனை முட்டாள் என்றார்கள். அவன் நிலத்தையும் வீட்டையும் வாங்கி கொண்டு அவன் பந்தயத்தில் தோற்றுவிட்டதாக அறிவித்தார்கள். குடியானவன் நொந்து போனான். தனியே வந்து அழத் துவங்கினான். எருது வந்து அவன் காலை நக்கிற்று. அவன் எழுந்து, இப்படி செய்து விட்டாயே என்று புலம்பினான். இதனுடைய அடுத்த பகுதியை நாம் அடுத்த பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.